கிறிஸ்தவ மக்கள் வைத்த கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என துணை முதல்வர் udhayanidhistalin ஒப்புதல். நான் படித்த பள்ளி, கல்லூரி அனைத்துமே கிறிஸ்தவ நிறுவனங்கள் என்றும் நான் ஒரு கிறிஸ்தவன் என கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்று udhayanidhistalin. இது பல சங்கிகளை கோபப்படுத்தும் என்றார். கோவை சத்தியமங்கலம் சாலையில் உள்ள கிறிஸ்தவ பெந்தேகோஸ்தே சபை பேராலயத்தில் கிறிஸ்து பிறப்பு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் துணை முதல்வர் udhayanidhistalin பங்கேற்றார். பின்னர் விழா மேடையில் பேசிய udhayanidhistalin, உலகமே கொண்டாடும் விழா நமது கிறிஸ்துமஸ் விழா என கூறி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். தான் படித்த பள்ளி டான் பாஸ்கோ, கல்லூரி படிப்பு லயோலா கல்லூரி என்ற உதயநிதி, நானும் ஒரு கிறிஸ்தவன் என பெருமைப்படுகிறேன் என கூறினார். இது பல சங்கிகளை கோபப்படுத்தும் என கூறிய udhayanidhistalin, அனைத்து மதங்களும் அடிப்படையில் அன்பை தான் போதிக்கின்றன. நீங்கள் இந்து என்று என்னைத்தான் நான் ஹிந்து, கிறிஸ்துவன் என நினைத்தால் கிறிஸ்துவன், இஸ்லாமியன் என நினைத்தால் இஸ்லாமியன் என்று அனைத்து மதத்திற்கும் சொந்தக்காரன் என்றார். சமீபத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசியுள்ளதை சுட்டிக்காட்டிய உதயநிதி, இப்படி ஒரு நீதிபதி இருந்தால் நீதிமன்றத்தில் நியாயம் எப்படி கிடைக்கும் என கேள்வி எழுப்பினார். மத ரீதியான அவதூறு பேச்சு பேசிய நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தபோது அதிமுக அதனை ஆதரிக்கவில்லை என்றார். இதன் மூலம் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்கிறது என்பது உறுதியாகிறது என்றார். திராவிட இயக்கம் இருக்கும் வரை சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருப்போம் என கூறிய அவர், கிறிஸ்தவ மக்கள் வைத்த கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக நிறைவேற்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, கோவி செழியன், கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், எஸ்பிசி பெந்தேகோஸ்தே சபைகளின் பிரதம பேராயர் டேவிட் பிரகாசம், தலைவர் KB Edison, பொதுச் செயலாளர் வினில் சதீஷ், பொருளாளர் ஜான்சன் பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.